பிரதாப் சிம்ஹா அப்படிங்கிற பாஜக எம்பியால இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கே இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. நரேந்திர மோடி அரசால நாடாளுமன்றத்துக்கு ஒழுங்கா பாதுகாப்பு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கையாலாகாத்தனத்துல இருக்கிறாங்க. ஆனா இத பத்தி எல்லாம் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையோ, வானதி சீனிவாசனோ, இல்ல நாராயணன் திருப்பதியோ, ஹெச் ராஜாவோ, இல்ல அவங்களோட அல்லக்கைகளான மாலன், பாண்டே, இப்படி யாருமே இதை பத்தி பேசவே இல்லை பாருங்க. அப்ப இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, மோடியால வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படிங்கறது இவங்களே மௌனத்தின் மூலமா ஒத்துக்கிறாங்களா? இதே இது தமிழ்நாட்டுல ஆளுநர் மாளிகை வாசல்ல ஏதோ நடந்துச்சுன்னு உடனே எல்லாம் குய்யோ முய்யோன்னு ஆட்சியே வந்து கலைக்கணுன்ற அளவுக்கு பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இந்த அண்ணாமலையில இருந்து வானதி வரைக்கும் எல்லாரும் நரேந்திர மோடி ஆட்சியை வந்து குடியரசுத் தலைவர் கலைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைப்பாங்களா? இல்ல வந்து பாதுகாப்பு குறைபாடுல வந்து அமித்ஷா வந்து ஃபெயில் ஆயிட்டாரு, அதனால அவர் வந்து ராஜினாமா பண்ணணும்ன்ற கோரிக்கை வைப்பாங்களா? இதே இது ஒரு எதிர்கட்சி எம்பியால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்த சங்கிங்கெல்லாம் எவ்வளவு குய்யோ முய்யோன்னு குதிச்சிருப்பாங்க. இவங்களோட போலி முகம் இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.